Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டட அனுமதிக்கான கட்டணத்தை இப்போ உயர்வு பண்ணியிருக்காங்க. வீடு, வணிகம் செய்கிறீங்க, குடியிருப்பு பகுதி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கட்டட அனுமதி பெறத்துக்கு கட்டணம் உயர்வு பண்ணியிருக்காங்க. அதுக்காக தமிழக அரசும் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியுங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் கட்டட அனுமதி பெறத்துக்கு கட்டணம் உயர்வு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணை. ஸோ தமிழக அரசு சார்பிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து இதற்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டரில் இந்த government order first read above the Rural Development and Panchayat Raj Department has issued order for the providing online processing of building up plan and layout approval applications. Accordingly from two ten twenty twenty three all new application for building plan and layout approval are made through online mode only. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது அக்டோபர் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பில்டிங் பிளான் அப்ரூவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் பண்ணியாகணும் அப்படிங்கிறாங்க. ஆஃப்லைனில் இந்த வசதியை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த government order second read above order have been issued for the gradation of village panchayat and rationalization of fees for the building plan approval under self certification model in online building plan approval in the single window portal. According the government has approved the following rates of building plan approval fees. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பில்டிங் பிளான் அப்ரூவல் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம், மாற்றிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கான பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இப்போது கீழே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா category A, B, C, D அப்படின்னு சொல்லி நாலு கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரியில் பெரிய அர்பன் வில்லேஜ் பஞ்சாயத்து, அதாவது சிஎம்டிஏ லிமிட்டில் வரக்கூடிய அர்பன் பஞ்சாயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எழுபத்தி எட்டு பஞ்சாயத்து வில்லேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டு ரேட் என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி ஏழு ரூபா. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா பி கேட்டகரி பியில் peri urban village panchayat in other areas, அதாவது சிஎம்டிஏ தவிர்த்து அதர் ஏரியாஸ் லிமிட்டில் இருக்கக்கூடிய வில்லேஜ் பஞ்சாயத்தில் பெரிய அர்பன் வில்லேஜ் பஞ்சாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பன்னிரெண்டு வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்குது. அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா C category other village panchayat in C M D A, சிஎம்டிஏவில் other village panchayat மொத்தம் நாற்பத்தி நாலு இருக்குது. அதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கட்டணம். லாஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா டி டி கேட்டகரியில் rest of the village panchayat பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரெஸ்ட் ஆஃப் the village பஞ்சாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா பதினைந்து ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பதினைந்து ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த government order third read above the housing and urban development department has introduced a self certification, அதாவது சுய சான்று அப்படின்னு சொல்லுவோம். Based on the building plan process for the residential building have plot area of the less than two thousand five hundred square feet and built up in area of up to three thousand square feet three thousand five hundred square feet அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பில்டிங் பிளான் அப்ரூவல் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளே இருந்தால் நீங்கள் வாங்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கு ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்ஃப் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா building plan approval fees single ஹெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெசிடென்சியல் பில்டிங்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எபோ, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே போகுது, அதே மாதிரி எபோ மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் ஏரியா போகுது அப்படிங்கிற பட்சத்தில் பிளாட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே, ஸோ பில்டப் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகுது அப்படின்னா கேட்டகரி ஏ பி சிடின்னு பிரிச்சிருக்காங்க. கேட்டகரி ஏவில் பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் பில்டிங்க்கு இருபத்தி ஏழு, அதே மாதிரி கேட்டகரி பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி அஞ்சு, கேட்டகரி சிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, கேட்டகரி டிக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கமர்ஷியல், அதாவது இந்த கடைகள் வணிகம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்ஜஸ் சொல்லியிருக்காங்க. Twenty percentage of additional charges over residential. So இதில் என்ன சொல்கிறாங்கன்னா additional charges of over residential, அதாவது நம்ம ஆல்ரெடி வீட்டுக்கெல்லாம் பார்த்துருப்போம், அந்த மனையை அடுத்து அதை விட இருபது பர்சன்டேஜ் அதிகம் அடிஷ்னல் சார்ஜஸ் அப்படிங்கிறாங்க. கேட்டகரி ஏழு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா, கேட்டகரி பியில் முப்பது ரூபா, கேட்டகரி சியில் இருபத்தி ஆறு ரூபா, கேட்டகரி டியில் பதினெட்டு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல், அதாவது hospital, institution building, including edu educational buildings, other, அதாவது இன்க்ளூடிங் ஹோட்டல்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா ரெசிடென்சியலில் அறுபது சதவீதம் அதிகமாக இருக்கும் அதை விட அப்படிங்கிறாங்க. கேட்டகரி ஏழு நாற்பத்தி மூணு, கேட்டகரி பியில் நாற்பது ரூபா, கேட்டகரி சியில் முப்பத்தஞ்சு ரூபா, கேட்டகரி டியில் இருபத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்து single head building plan approval fees. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க, லே அவுட் அப்ரூவல் ஃபீஸ்ன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வீடு கட்டடம் அப்படின்னா நம்ம வீட்டு மனை அப்படின்னா ரெசிடென்சியல் லே அவுட் கேட்டகரி ஏல நாலு டு அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அதே கேட்டகரி பியில் மூணு டு நாலு ரூபா, கேட்டகரி சியில் ரெண்டு டு மூணு ரூபா, கேட்டகரி டியில் ஒரு ரூபா டு ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க, பர் பிளாட் அப்ரூவல் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கான்ஸ்டண்ட்டாக வந்து ஆயிரம் ரூபாய் பே பண்ணுற மாதிரி இருக்கும் பர் பிளாட் அப்ரூவல். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் லே அவுட்டில், அதாவது கேட்டகரி ஏல ஆறு டு ஏழு ரூபா ஐம்பது பைசா, கேட்டகரி பியில் நாலு ரூபா ஐம்பது பைசா டு ஆறு ரூபா, கேட்டகரி சியில் மூணு ரூபா டு நாலு ரூபா ஐம்பது பைசா, கேட்டகரி டியில் ஒரு ரூபா ஐம்பது பைசா டு மூணு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் லே அவுட்டுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா per plot approval fees ten thousand rupees அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே பார்த்தது ரெசிடென்சியலுக்கு ஆயிரம் ரூபாய், ஆனால் கீழே இண்டஸ்ட்ரியலுக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃபோட லிங்கை இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் வந்து கட்டட அனுமதி பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த வகையான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் உங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.